தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் லிட்டில் ராஜ் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து இந்நிகழ்வை முன்னெடுத்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகர வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்தில் 2016ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட குடிசை மாற்று வாரியத்தின் ராஜீவ்காந்தி குடியிருப்பு நல வீடு கட்டும் திட்டத்தில் உருவானது. ரூபாய் 50 கோடி செலவில் 444 குடியிருப்புகளுக்கும் மேலான குடியிருப்புகள், சுற்றியும் உப்பு நீர் சூழ்ந்துள்ள ஒரு பகுதி. வீடுகள், அங்கே கட்டப்பட்ட வீடுகள் எந்த நேரத்திலும் இவர்களுடைய கட்டுமானத்தின் விளைவாக அது பாதிப்புகளை சந்திக்கும் என்பதை அனைத்து மக்களும், அந்த பகுதியை கடந்து செல்லும் சாதாரண பொதுமக்களும் ஏற்கனவே எதிர்பார்த்த ஒன்றுதான். ஏன்னா இவங்க ஆட்சியினுடைய லட்சணம் அந்த மாதிரி. இந்த திட்டம் மட்டுமல்ல, அரசு செயல்படுத்துகின்ற, கட்டுகின்ற, நிதி ஒதுக்கி செயல்படுத்துகின்ற எல்லா திட்டமுமே இதே போல ஒரு பேருந்து நிலையம் கூட பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு சிறப்பாக தரமாக அமைத்து தர முடியாத ஒரு அரசு, ஒரு கழிப்பிட வசதி கூட, கழிப்பிட அறை கூட திறமையாக சரியாக இந்த மக்களுக்கு கட்டி கொடுக்க முடியாத அரசு நம்ம இதுவரை ஆண்டு வந்த அதிமுக திமுக என்ற இருவரும் கட்சிகள் என்பதை எல்லோருக்குமே தெரிந்ததுதான். அப்படியான சூழல்ல இந்த குடிசை மாற்று வாரியம் என்கிற பெயர்ல 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 2016ஆம் ஆண்டே வந்து அதற்கான நிதியை ஒதுக்கி அந்த கட்டுமானத்தை கட்டி முடித்து பயனாளிகளுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு தரமானதாக இருந்திருக்கும் என்பது இன்னைக்கு மக்கள், அங்கே வாழ்கின்ற மக்களே அதற்கு சாட்சியாகவும், அங்கே இடிந்து விழுகின்ற மேற்கூரையே நாம் கண்ணெதிரே நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு அந்த கட்டிடம் வந்து மேற்கூரை இடிந்து விழுந்து ஒருவர் உயிருக்கு போராடி தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு பலத்த காயத்தோடு அவர் உயிர் பிழைத்திருக்கிறார்.
இன்னும் அங்கே வாழ்கின்ற மக்கள் எத்தனை பேர் தனது உயிரை கையில் பிடித்துக் கொண்டு அங்கே வாழ வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. 50 கோடி அரசு நிதியை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு ரூபாய்க்கு அவங்க பயனாளிகளுக்கு வீட்டை கட்டி கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. எப்படி பார்த்தாலும் கமிஷன் கொள்ளை அடித்தது போக பாதிக்கு பாதி தொகை கூட அங்கே செலவிட்டிருக்கப்பட மாட்டாது என்பது எல்லாருக்கும் தெரியும். தரமில்லாத அந்த வீடுகளை அந்த உப்பள பகுதியில் நிறுவி எந்த நேரத்திலும் ஒட்டுமொத்த கட்டிடமும் விரிசல் ஏற்பட்டு இடிந்து அங்கே இருக்கின்ற மக்கள் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை அங்கே உருவாகி இருக்கிறது. இது யார் பேசுவா? அதிமுக அந்த கட்டிடத்தை கட்டி எழுப்பியது அவர்கள் பேச மாட்டார்கள். திமுக அவர்களுக்கு இணையாக எங்கெங்கெல்லாம் இதே போன்று கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடித்து பிழைக்கின்ற அதே தொழிலாக செய்து வருகின்ற திமுகவிற்கு அதை பற்றி அக்கறை இல்லை. ரெண்டும் கூட்டு கொள்ளையர்கள், அவர்களும் கேட்க மாட்டார்கள். அதை தவிர்த்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உறுதியாக நின்று மக்களின் இன்ப துன்பங்களில் துன்பமான நேரங்களில் தோள் கொடுத்து மக்களின் குரலை அரசுக்கு நெருக்கடியாக ஒலிக்க செய்வதற்கு வேற ஏதாவது ஒரு கட்சிகளோ அமைப்புகளோ இருக்கிறதா அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டில் இல்லை. இருந்த சிறு சிறு கட்சிகளும் குழுக்களும் அதிமுக திமுக என்கின்ற அந்த கொள்ளை கும்பல்களுக்கு அடிவருடியாக அவர்கள் போடுகின்ற எச்சை காசுக்கு 1-2 சீட்டுக்கு அடிமைகளாக அவர்களிடத்திலேயே போய்விட்டார்கள். அங்கே ஒரு 8 கட்சி 10 கட்சி கூட்டணி, இந்த கட்சியில் ஒரு 8 கட்சி 10 கட்சி கூட்டணி. இவ்வளவு மோசமான நிலையில்தான் இன்று கேட்க நாதியற்ற சமூகமாக நாம் தமிழ் சமூகம் மாறி நிற்கிறது. நாம் தமிழர் கட்சியை விட்டால் என் மக்களினுடைய பிரச்சனைகளை பேச, என் மக்களுக்காக குரல் கொடுக்க, களத்தில் நின்று போராட யாரும் இல்லாத ஒரு கையறு நிலையில்தான் எந்த அதிகாரத்தை வைத்து எமது மக்களை இது போன்ற அல்லல்களுக்கு உள்ளாக்குகின்றார்களோ அதே அதிகாரத்தை கைப்பற்றி இழந்த நிலங்களையும் வளங்களையும் மீட்டு எமது மக்களை பாதுகாப்பதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி மாபெரும் ஒரு இளைஞர் படையோடு ஒரு புரட்சிகர மாபெரும் அரசியல் மாற்றத்திற்காக ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ தம்பிமார்களை, இளையோர்களை, பெரியோர்களை இணைத்து ஒழுக்கமான ஒரு தூய அறநெறி அரசியலை முன்னெடுத்து இந்த தமிழகத்திலே களமாடி கொண்டிருக்கிறது.
எனவே அன்பு உறவுகளே, அதே போல இப்ப கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட உயிர்களை நமது உறவுகள் அங்கே இழந்திருக்கிறார்கள். 60க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் விதவையாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒரே இரவு துள்ள துடிக்க கள்ளச்சாராயத்தை குடித்து அழிந்திருக்கிறது 60 பேருடைய குடும்பம். அந்த 60 பேர் குடும்பத்திற்கு அதை அலைபேசி வாயிலாகவும் சமூக வலைதளங்கள் வாயிலாகவும் அந்த செய்திகளை பார்க்கின்ற நமக்கு ஒவ்வொருவருக்கும் நெஞ்சம் பதறுகிறது, துடிக்கிறது. அந்த செய்திகளை பார்த்தா தூக்கம் வரல. ஒவ்வொருத்தருடைய படும் அவலங்களும் ஒவ்வொரு நாளும் வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு பின்னணி இருக்கு. அவ்வளவு மோசமான பசியும் பட்டினியிலும் கல்விச்சாலைக்கு போக முடியாமலும் அந்த குடும்பம் 50 பேர் 60க்கு மேற்பட்ட குடும்பங்களும் வதங்கி அணு அணுவாக சாகின்ற ஒரு சூழலை இந்த திராவிட கட்சிகள் அந்த மண்ணில் நிகழ்த்தின. ஏன் அந்த 60 பேர் இப்ப ஒரே நாள்ல குடிச்சு கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்ததுனால அந்த செய்தி நமக்கு பரவலா தெரிஞ்சது. எல்லோரும் பார்த்தோம், மிகுந்த வேதனையை வெளிப்படுத்தினோம். நம்மளால கையறு நிலையில ஒன்றும் பண்ண முடியல, பகிர்ந்தோம். ஒவ்வொருத்தரும் தனக்குள்ள அந்த வேதனைகளை பிரதிபலிச்சுக்கிட்டோம். அவ்வளவுதான் செய்ய முடிஞ்சது. ஆனால் இதே போல 60 வருடமாக இவர்கள் திறந்து வைத்த அரசின் பெயர் நடத்துகின்ற இந்த நல்லச்சாராயத்தை குடித்து ஒரே நாளில் கொன்ற இந்த கள்ளச்சாராயம், அரசின் நல்லச்சாராயம் தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக நமது உயிரை காவு வாங்கி கொண்டிருப்பதை ஏன் நாம் சிந்திக்க மறக்கின்றோம்? 60 பேரை பலி கொடுக்கும் பொழுது நமக்கு இவ்வளவு வேதனையும் கோபமும் வருகிறது என்றால், 60 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக இந்த மண்ணில் லட்சோப லட்சம் குடும்பங்கள் இதே போல அரசு விற்கின்ற இந்த கள்ளச்சாராயத்தை குடித்து தாலி அறுத்திருக்காங்க. தமிழகத்திலே நடைபெறுகின்ற அனைத்து குற்ற சம்பவங்களிலும் 99% குற்ற சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் அரசு விற்கின்ற இந்த மதுக்கடைகளில் விற்கின்ற கள்ளச்சாராயத்தை, நல்ல சாராயமாக விற்கின்ற அந்த நல்ல சாராயத்தை குடித்துதான் இங்கே ஏற்படுகின்ற அனைத்து துன்ப சம்பவங்களும் தொடர்ச்சியாக 60 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை யாரும் நாம் பெரிதாக கண்டுகொள்ளாமல் கடந்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான குடும்பங்கள் தினம் தினம் சித்திரவதைப்பட்டு செத்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில். நீ பாருங்க, ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெரியவர்கள் 50 வயது பெரியவர்கள் இருந்து வயதான 70 வயது முதியோர்கள் இருந்து இளையோர்கள் 30, 20, 15, 10 வயது வரை உள்ள குழந்தைகள் வரை குடிக்க வைத்து இந்த நாட்டை நாசப்படுத்தி ஒரு மாபெரும் குற்ற சமூகமாக மாற்றி நிறுத்தியிருக்கிறது இந்த அதிமுக, திமுக, திராவிட கட்சிகள்.
தெரு எங்கும் பாருங்க, ஒரு இடங்கள்ல கூட ஒரு வீடுகள் கூட மது அருந்தாத ஒழுக்கமான பிள்ளைகள் இல்லை என்கின்ற அளவுக்கு அனைவரையும் குடிக்கடிமையாக்கி அதை ஊக்குவித்து தெரு தெருவாக சாராய கடைகளை புதுசு புதுசாக திறக்கிறாங்க. எங்கெங்கெல்லாம் மக்கள் அதிகமாக கூடுவார்களோ, மக்கள் தெருக்கம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கிறதோ, எங்கெல்லாம் கடையை போட்டா அதிகமாக வியாபாரம் நடக்குமோ அங்கெங்கெல்லாம் கூடுதலாக கடைகளை திறந்து அதற்கு சூப்பர்வைசர் போட்டு அதற்கு மேல அதிகாரிகளை அரசை நியமித்து அவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுத்து விற்பனை அதிகரிப்பதற்காக என்னென்னவெல்லாம் அவர்களுக்கு செய்ய முடியுமோ அந்த சௌகரியங்களெல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த நாட்டை நாசமாக்குவதற்கு முழு முனைப்பாக இந்த திருட்டு திராவிட கும்பல்கள் தொடர்ச்சியாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவு குற்றச்சம்பவங்கள் மட்டும் இல்ல, நடைபெறுகின்ற கொள்ளை கொலை அந்த சம்பவங்கள் மட்டும் இல்ல, ஒவ்வொரு இளைஞனும் பாருங்க, 30 வயசுக்கு மேற்பட்ட தொழிலாளிகளை பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அதிகமாக வந்து நம்ம பகுதிகளில் கட்டடப் பணிகளுக்காக கொத்தனார் வேலைக்கு போறவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். சாதாரண மக்கள் வசிக்கின்ற பகுதிகளில் அந்த கொத்தனார் வேலைக்கு போகின்ற அந்த சித்தாலும் சரி மம்மட்டியாலும் சரி குடிக்கு அடிமையாகாமல் குடிக்காம வேலைக்கு போனது யாருமே இல்லை. முழு குடிக்கு அடிமையாகி காலையிலே கடைக்கு போய் தண்ணி அடிச்சாதான் அவங்களுக்கு வேலை நடக்குங்கிற நிலைமைக்கு, இல்லைன்னா கை கால் உதறும். ஒரு வாரத்தில் 7 நாட்கள்ல 3 நாள் மட்டும்தான் வேலைக்கு போறது. 3000 ரூபா சம்பளம் அப்படியே வாங்கி 1000 ரூபா வீட்டுக்கு கொடுத்தா 2000 ரூபாய்க்கு தண்ணி அடிச்சு காலி பண்றது. மீதி 4 நாட்கள் வேலைக்கு போறதே இல்லை. சோம்பேறியாகி வேலை வாய்ப்பு முழுவதும் வட மாநிலத்தவர். நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கூட நாங்க வர்ற வழியில சாரை சாரையா வந்து வட மாநிலத்த இளைஞர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு பறிபோய்விட்டது. இவன் குடிக்கு அடிமையாகி சோம்பேறியாகி உடலை கெடுத்து அதனுடைய விளைவாக இப்ப இருக்கிற அரசு மருத்துவமனையில போய் பாருங்க, கல்லீரல் பிரச்சனை, கிட்னி பிரச்சனை, மதுவால் ஏற்படுகின்ற பல்வேறு பிரச்சனைகள்ல ஏராளமானவர்கள் தினம் தினம் அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய குடும்பத்தை நினைச்சு பாருங்க, 30 வயது 40 வயதிற்கு மேல உயிருக்கு உத்தரவாதமே இல்லாத அளவிற்கு இவர்கள் கொடுக்கின்ற இந்த கள்ளச்சாராயம், அரசு விற்கின்ற அந்த சாராயமானது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உயிரை ஸ்லோ பாய்சனாக கொன்று கொண்டிருக்கிறது. 40 வயசுல கிட்டத்தட்ட அவங்களுக்கு 90% உடல் உபாதைகள் அனுபவிச்சிடறாங்க. கல்லீரல் கெட்டு போயிருது, கிட்னி வேலை செய்யாத நிலைமைக்கு போயிருது. அரை உயிராக நடைபிணமாக இந்த தமிழகத்தினுடைய தெருக்களில் தமிழர்களை நிறுத்திருக்கின்ற சாதனையைத்தான் இந்த திருட்டு திராவிட கும்பல்கள் இதுவரை நிகழ்த்தியிருக்கிறது. எனவேதான் நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவில் குறிப்பிட்டிருக்கிறது, தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்கும் விதமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பாதிப்பில்லாத, சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத பனை மரத்தையும் தென்னை மரத்தையும் அதிலிருந்து வருகின்ற பாலை தென்னம்பால் பனம்பால் என்று மதுவை முற்றிலுமாக ஒழித்துவிட்டு தடை செய்துவிட்டு தொழிலாளர்களினுடைய பனை தொழிலாளர்களுடைய வாழ்வில் ஒளியேற்றும் விதமாக, பனை தொழிலை மீட்டெடுக்கும் விதமாக, தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்கும் விதமாக பனைம்பாலையும் தென்னம்பாலையும் கடைகளை திறந்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவோம் என்பதை நாம் தமிழர் கட்சி பல்வேறு முறை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு தொழிலாளி எவ்வளவுதான் குடித்தாலும் பனம்பாலும் தென்னம்பாலும் 100 ரூபாய், அதிகபட்சம் 150 ரூபாய்க்கு மேல் குடிக்க முடியாது, வயிறு மூட்டை குடித்தால் கூட. அவ்வளவு ஆரோக்கியமான உணவு அது கள் என்பது. இவங்க 500 ரூபாய்க்கு கோட்டடிச்சாலும் குடல் அவிஞ்சி சாகிற நிலைமை இருந்தாலும் அதை மறக்க முடியாமல் திரும்ப திரும்ப அண்டாவையும் குண்டாவையும் அடக வச்சு வீட்டில் திருடி சண்டை போட்டு தாலியை அறுத்து கொண்டு போய் வித்து தண்ணி அடித்து நாட்டை வீட்டையும் நாசமாக்கி மக்கள் வாழ முடியாத ஒரு இன்னல்களை ஏற்படுத்தி இந்த திராவிட திமுக அரசுகளையும் அதிமுக அரசையும் இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அகற்றாமல் இது போன்ற கள்ளச்சாராய சாவுகளை, அதுபோல் அரசு விற்கின்ற இந்த நல்லச்சாராய சாவுகளையும் தடுக்க முடியாது என்பதை அறிவார்ந்த எம் தமிழ் சமூக மக்கள் மனதிலே ஏந்தி இந்த அரசுகளை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தி இந்த கொள்ளை கும்பல்களுக்கு முடிவு கட்டி நாம் தமிழர் கட்சி ஆட்சி என்றைக்கு இந்த மண்ணில் அமைகிறதோ, அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களினுடைய ஆட்சி என்றைக்கு இந்த மண்ணில் நிகழ்கிறதோ அன்றுதான் இந்த மண் சிறந்த மண்ணாக, எம் மக்கள் சமூகத்தில் மேம்பட்ட மக்களாக இயற்கையை மீட்டெடுக்க முடியும். பாருங்க, கன்னியாகுமரி அங்க இருந்த மலைகள் முழுவதும் வெட்டி ஏற்றப்பட்டு கேரளாவுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. ஏன் கேரளாவில் மலைகளே கிடையாதா? தடுத்து போராடுவதற்கு இந்த மண்ணில் யாருமே கிடையாது. அங்கே அந்த கேரளாவில் இங்கிருந்து ஏற்ற டாரஸ் வழியாக தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு 720க்கும் மேற்பட்ட வாகனங்கள்ல கொண்டு சாறை சாறையாக போய் கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்தி அங்கே அந்த மண்ணில் போராடி கொண்டிருப்பதும் நாம் தமிழர் கட்சி தான். எங்கெல்லாம் என் மக்களுக்கும் மண்ணுக்கும் இடையூறு ஏற்படுகிறதோ, என் மண்ணும் மக்களும் பாதிக்கப்படுகின்றார்களோ, அங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி தான் உறுதுணையாக நின்று என் மக்களோட மக்களாக களமாடி தடுத்து போராடுகின்றோம்.
இந்த வலிமை நமக்கு போதாது. அரசியலும் ஆட்சி அதிகாரமும் நாம் தமிழர் கைக்கு என்றைக்கு வருகிறதோ அன்றைக்குத்தான் முழுமையான விடுதலையை நாம் தமிழகம் அடைய முடியும், தமிழர்கள் அடைய முடியும், இழந்துவிட்ட உரிமைகளை நாம் மீட்டெடுக்க முடியும் என்ற வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ச்சியாக எமது மக்கள், அறிவில் சிறந்த பெரியோர்கள், பெற்றோர்கள் ஆதரவை தர வேண்டும். வருகின்ற தேர்தல்களில், வருகின்ற காலங்களில் நாம் தமிழர் கட்சிக்கு உறுதுணையாக வாக்களிக்க வேண்டும் என்று இப்போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, இந்த குடியிருப்பை உடனடியாக சீர் செய்து உடனடியாக அதை அங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்ற பகுதி மக்களுக்கு நேரில் சென்று அரசு நிர்வாகம் தலையிட்டு அதை இடிந்து விழுந்து உயிரிழப்பு ஏற்படுவதற்கு முன்பாக சுதாரித்துக் கொண்டு அதை சீர்படுத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி இந்த கண்டன இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை தாமதப்படுத்தி ஏதாவது உயிரிழப்போ அங்கே இடிந்து விழுந்து பெரிய அளவில் ஏதாவது அசம்பாவித சம்பவங்களோ ஏற்பட்டால் அதற்கு முழு பொறுப்பையும் இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த திமுக அரசும் ஏற்க வேண்டும். அதை நாம் தமிழர் கட்சி பார்த்து கொண்டு சும்மா இருக்காது என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.